ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு சைஸுக்கான பாதி மெத்தட் வந்து நம்ம தச்சு முடிச்சிட்டோம். இப்போ இந்த பதிவில் த்ரீ டாட் எப்படி தைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ப்ளவுஸோட சைஸ் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு, ப்ளவுஸோட ஹைட்டு பதிமூணு இன்ச்சு. ஓகேங்களா? இப்போ பின் துண்டு பகுதியை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். முன் துண்டு பகுதியை இந்த மாதிரி விரித்து போட்டுக்கலாம் பாருங்கள். கழுத்து பகுதியும் கழுத்து பகுதியும் சென்டரில் வர்ற மாதிரி வச்சுக்கலாம். கெட்ட பக்கம் மேல் நோக்கி இருக்க மாதிரி வச்சுக்கலாம். இந்த ப்ளவுஸோட சைஸ் முப்பத்தி ஆறு இன்ச்சு, இந்த ப்ளவுஸோட ஹைட்டு பதிமூணு இன்ச்சு. த்ரீ டாட் பிடிக்கணும் அப்படின்னா சைஸும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும், ப்ளவுஸோட ஹைட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ முப்பத்தி ஆறு இன்ச் ப்ளவுஸோட சைஸுக்கு கிராஸ் அகலம் எவ்வளவு வைக்கணும்னு இப்போ பார்க்கலாம். இப்போ முப்பத்தி ஆறு சைஸுக்கு கிராஸ் அகலம் மூணே முக்கால் இன்ச்சு வருது. இப்போ துணியில் எப்படி குறிக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து பட்டன் பட்டி சைடு தான் டேப்பை வைக்கணும் பாருங்கள். முப்பத்தி ஆறு சைஸுக்கு கிராஸ் அகலம் மூணே முக்கால் இன்ச் நம்ம குறிச்சிக்கலாம். கிராஸ் அகலம் தெரியணும் அப்படின்னா இந்த ப்ளவுஸோட சைஸ் நம்மளுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ கிராஸோட உயரம் தெரியணும் அப்படின்னா இந்த ப்ளவுஸோட ஹைட்டு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு இன்ச்சு வருது. அப்போ பதிமூணு இன்ச்சுக்கு கிராஸோட உயரம் எவ்வளவு வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முலா படி ரெண்டே முக்கால் இன்ச்சு வருது. இப்போ இந்த ரெண்டே முக்கால் இன்ச்சை நம்ம வந்து அழகாக நீட்டாக குறிக்கலாம். த்ரீ டாட் பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு, கஷ்டமே இருக்காது. பதிமூணு இன்ச் ப்ளவுஸோட உயரத்துக்கு கிராஸ் உயரம் எவ்வளவு ஹைட்டு வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் இன்ச் நம்ம குறிச்சிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி குறிச்சிட்டு நேராக நம்ம லைன் போட்டுக்கலாம். இதே மாதிரியே அந்த சைடுமே குறிக்கணும் பாருங்கள். முப்பத்தி ஆறு சைஸுக்கு கிராஸ் அகலம் மூணே முக்கால் இன்ச்சு குறிச்சிக்கலாம். கீழேருந்து மேல் உயரம் ரெண்டே முக்கால் இன்ச்சு குறிச்சிக்கலாம். ப்ளவுஸோட உயரம் பதிமூணு இன்ச்சுங்கிறனால இந்த கிராஸோட உயரம் ரெண்டே முக்கால் இன்ச்சு குறித்து இது போல் லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த லைனை ஒட்டியே பாருங்கள். இந்த லைனுக்கு நேராகவே அழகாக நீட்டாக வந்து நம்ம மடிச்சுக்கலாம். இப்போ இந்த கப் எந்த மாதிரி நம்ம தைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உருண்டையான கப் தான் நம்ம தைக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ உருண்டையான கப்புக்கு நம்ம ஃபார்முலா படி எவ்வளோ வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா கிராஸை ரெண்டாக மடித்து ஒரு இன்ச்சு வச்சுக்கலாம். ஓகேங்களா? நார்மல் கப்னா ஒன்றேகால் இன்ச்சு, ஷார்ப்பான கப்னா ஒன்றரை இன்ச்சு. இப்போ உருண்டையான கப்புங்கிறனால ஒரு இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணி இது போல் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இதை இப்போ பாருங்கள், பின்பக்கமாக திருப்பி ரெண்டாவது தையல் கெட்டி தையல் போட்டு நம்ம வந்து இது போல் தச்சு எடுத்துக்கலாம். ஜாயிண்ட் ஆகிற இடத்துல கரெக்டாக நம்மளுக்கு ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக இருக்கும். அந்த பீஸை லைட்டாக மட்டும் நம்ம குடஞ்சி கட் பண்ணணும், ஃபுல்லாக குடஞ்சி கட் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், நம்ம வந்து அழகாக நீட்டாக தச்சு முடிச்சிட்டோம். த்ரீ டாட்டில் மெயின் டாட்டு தச்சு முடிச்சிட்டோம். ரெண்டாவது டாட் பார்த்திங்கன்னா ஆம்கோல் சைடு தைக்கணும். ஆம்கோல் சைடும் பாருங்கள், இது போல் கரெக்டாக ரெண்டாக மடித்து இதோட அகலம் எவ்வளோ வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சுக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு கோடு, அதாவது ஜீரோ புள்ளி நாலு கோடு வர்ற மாதிரி வச்சுக்கணும். இந்த முப்பத்தி ஆறு சைஸுக்கு டிஸ்டன்ஸ் எவ்வளோ வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து உருண்டையான கப்புக்கும் நார்மல் கப்புக்கும் ஒரே அளவாக தான் டிஸ்டன்ஸ் வரும். அப்போ முப்பத்தி ஆறு சைஸுக்கு இது நார்மல் கப்பும் உருண்டையான கப்புங்கிறனால நம்ம டிஸ்டன்ஸ் ஒன்றே முக்கால் இன்ச் நம்ம எடுத்துக்கலாம். உருண்டையான கப்பாக இருந்தாலும் ஒன்றே முக்கால் இன்ச் எடுத்துக்கலாம், நார்மல் கப்பாக இருந்தாலும் ஒன்றே முக்கால் இன்ச் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு டாட் தச்சு முடிச்சிட்டோம். மூணாவது டாட் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு டாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் பட்டன் பட்டி சைடு பிடிச்சி தைக்கணும். ஓகேங்களா? இங்கேயுமே இதோட அகலம் பார்த்திங்கன்னா ஜீரோ புள்ளி நாலு, இதோட டிஸ்டன்ஸுமே ஒன்றே முக்கால் இன்ச்சு எடுத்துக்கணும். அந்த சைடு எப்படி எடுத்தோமோ அதே அளவு தான் இந்த சைடு எடுத்துக்கணும். இப்போ த்ரீ டாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா ஒன்றே முக்கால் இன்ச்சு, முப்பத்தி ஆறு சைஸுக்கு ஒன்றே முக்கால் இன்ச்சு நம்ம வந்து எடுத்திருக்கோம். இதை இப்போ பாருங்கள், நல்ல பக்கமாக திருப்பிக்கலாம். ரொம்பவே அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம வந்து தைக்கவே ஆரம்பிக்கணும். இப்போ இன்னொரு பீஸ்லையுமே அது அதில் உள்ள அளவை யூஸ் பண்ணி தான் இந்த பீஸ்லையுமே நம்ம அப்படியே தைக்கணும். அளவுகளை மாற்றிடக்கூடாது. உருண்டையான கப்புக்கு கிராஸை ரெண்டாக மடித்து ஒரு இன்ச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதில் எப்படி தைச்சோமோ அதே அளவை யூஸ் பண்ணி தான் இந்த சைடுமே நம்ம வந்து அழகாக நீட்டாக தைக்கணும். மெயின் டாட்டுக்கு மட்டும் நம்ம டபுள் தையல் போட்டாலே போதுமானது. நுனி பகுதியில் நம்ம வந்து கெட்டி தையல் போடக்கூடாது. ஓகேங்களா? நுனி பகுதியில் கெட்டி தையல் போடக்கூடாது. அதே சமயம் நுனி பகுதியில் வளைச்சும் தைக்கக்கூடாது. நல்லா ஷார்ப்பாகவே தைச்சு வந்துடணும். நூலை வெட்டும் பொழுது ஒட்டுலே வெட்டாமல் ஒரு இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டுட்டு தான் நம்ம வந்து நூலை வந்து கட் பண்ணணும். ஓகேங்களா? டிஸ்டன்ஸ் விட்டதுக்கப்புறம் தான் நூலை கட் பண்ணவே ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள், இதையுமே நம்ம வந்து அழகாக நீட்டாக தச்சு முடிச்சிட்டோம். நல்ல பக்கம் திருப்பும் பொழுது நம்மளுக்கு அழகாக சூப்பராகவே கிடச்சிருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பெல்ட்டு பகுதியையும் இந்த கப் பகுதியுமே எப்படி ஈஸியாக இணைக்கணுங்கிறத நெக்ஸ்ட்டு வீடியோவில் எல்லாருமே பொறுமையாக வெயிட் பண்ணி பாருங்கள். நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.